திமுக அரசாங்கமே வருதுன்னு வச்சுக்கிடுவோமே, திமுக அரசாங்கமே வருதுன்னு வச்சுக்கிடுவோமே, பிஜேபி சொன்னதை கேப்பியா கேட்க மாட்டியா? கேட்க முடியாத அளவுக்கு இவன் யோக்கியம் கிடையாது. தமிழ்நாட்டுல மொத மொத ஊழலுங்கிற சொல்லி கொடுத்ததே இந்த ஆளுங்க தான். தமிழ்நாட்டுல நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்த கெடுத்து குட்டிச்சோறு ஆக்குனதே இந்த ஆட்கள் தான். அதனாலதான் நீ பிஜேபி சொல்றத கேட்கலனா உன் டவுசரை உரி உள்ள அடைச்சிருவான். அதனால ஒன்னால் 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 பிஜேபி எதிர்த்து போக முடியாது. அண்ணா திமுக நக்குறதுக்கு நீ கொஞ்சம் தள்ளி நின்னு நக்குவ, அவ்வளவுதான், வேற வித்தியாசம் கிடையாது. அண்ணா திமுக அவ கால நிக்கும், நீ டயர நக்குவ, அவ்வளவுதான்.
திமுகவினரின் திருட்டுத்தனத்தை மேடையில் வைத்தே பாதிரியார் ஒருவர் அம்பலப்படுத்தி வெளுத்து வாங்கியுள்ளார். திமுக அரசாங்கம் பாஜக சொல்வதை தான் கேட்கும் என்றும் தமிழ்நாட்டிற்கு முதன் முதலாக ஊழல் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுத்ததே திமுக தான் என்றும் சாடியுள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்ததை கெடுத்து குட்டிச் சுவராக்கியதே இவர்கள்தான் எனவும் திமுகவால் பிஜேபியை எதிர்க்க முடியாது என கூறியுள்ளார். இப்பொழுது நாங்கள் மதசார்பற்ற அரசு என்று திமுகவுக்கு ஓட்டு போட்டால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் சரிதான், அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் சரிதான், அதை பிஜேபி தான் ஆளும் என்றும் தெரிவித்துள்ளார். பொதுவாகவே திமுகவினர் சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவது போன்று வெளியே காட்டிக்கொண்டு பாஜகவுக்கு தான் ஆதரவாக செயல்படுகின்றது என்று பலரும் கூறி வருகின்றனர். மேலும் பாஜகவுடன் திமுக கூட்டணி இல்லை என்று கூறினாலும் அதிமுகவுடன் இவர்கள் தான் இணங்கி போகின்றனர் என்று சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர். திமுகவினர் வாக்கு வங்கிக்காக மட்டுமே சிறுபான்மையின மக்களை பயன்படுத்திவிட்டு தற்போது அவர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் வழங்காமல் அவரை அவர்களை அலைக்கழித்து துன்புறுத்தியும் வருகின்றனர். மேலும் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் அதிக ஜாதி மத பிரச்சனைகளை எழுந்து வருகின்றது. இதனால் மக்கள் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி மனநிலையில் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.